சாதி பெயர்களை கொண்ட தெருக்களோ சாதி பெயர்களை கொண்ட ஊர்களையோ நாம் ஆட்சிக்கு வந்தால் முற்றிலுமாக அதை களைய வேண்டும், இது தமிழர் தாயகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது சீமான் சொன்னார், இது ஏன் இளவலை உங்களுக்கு தேவையில்லாத வேலை? ஏன்டா டேய் அயோக்கிய நாயி, சில மேடைகளில் என்னை பற்றி அவதூறாக பேசியது. என்ன சொல்கிறாரு? நான் என் வீட்டுக்குள்ள ஒருத்தனை வச்சுருந்தேன், அவன் வந்து உளவு பிரிவு தலைவர் பொட்டு அம்மன் அனுப்பிய ஆளுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஆனால் போலிகளாக மாறிப்போன விஷயம் நாம் நீண்ட நாட்களுக்கு முன்பே நான் பலமுறை எச்சரித்தேன். சீமான் ஒரு சாதியவாதி, சீமான் ஒரு சுயநலவாதி, சீமான் ஒரு தற்குறி, சீமான் பணத்திற்காக வேலை செய்யக்கூடியவன், சீமான் தற்குறியானாலும் தலைவர்களை இழிவுபடுத்தக்கூடியவன். பெரியாரை பற்றி இவர்கள் இன்றைக்கு தரைக்குறைவாக பேசக்கூடியவர்கள் நாளைக்கு பாரதிதாசனையும் பேசுவார்கள். தமிழ் தேசியம்னா என்ன? இதற்கு விளக்கம் சொல்லுவார் சீமான்.
நீங்கள் சீமானுடன் பயணித்த அந்த அனுபவம் குறித்து சொல்லுங்க சார்.
2009 இறுதி யுத்தம் உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டிருந்த காலகட்டம். 2007களில் மாதவன் நடித்த தம்பி திரைப்படம் வெளிவருகிற சூழல். அப்பொழுதுதான் என்னுடைய முதல் சந்திப்பை அண்ணன் சீமானிடத்திலே அறிமுகமாகி கொண்டேன். மறைந்த மாபெரும் மகத்தான மக்கள் இயக்க போராளி அண்ணன் சுபா முத்துக்குமார் அவர்களுடைய அரவணைப்பில் அன்னைக்கு நடிகராக இயக்குநராக இருந்த அண்ணன் சீமான் அவர்களிடத்திலே கொண்டு வந்து விட்டார். நான் அண்ணன் சீமான் அவர்களுடைய அலுவலகத்தில் பணியாற்றினேன். கட்சி தொடங்கப்பட்டது முதல் மாநில மாநாடு என்று மதுரையிலே தொடங்கப்பட்ட நாம் தமிழர் கட்சி மாநாட்டில் எங்களுடைய பணி வீரியமிக்கவை. அதற்கு பிறகு அண்ணன் சீமானிடத்திலே நான் வேலை செய்ய துவங்கினேன். அவருக்கு உதவியாளராக, அவருக்கு பணிவிடைக்காரனாக வேலை செய்தேன். கட்சி அலுவலகமான சின்னப்போரூரில் கட்சி அலுவலகத்தை வழிநடத்தக்கூடியவர்களில் நானும் ஒருவனாக அங்கு இருந்தேன். இப்படித்தான் எங்களுடைய தொடக்கம் தொடங்கியது. பிறகு அவர் வீட்டுக்குள்ளேயே நான் பயணிக்க வேண்டிய ஒரு தேவை இருந்தது. எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து ஒரு தலைவனை பாதுகாக்கிற பொறுப்பில் நாமும் இருக்க வேண்டும் என்று கருதி தான் அண்ணன் சீமான் அவர்களை மிகுந்த கவனத்தோடு பாதுகாப்போடு நான் அவரை பாதுகாத்தேன். ஆனால் அங்கே இருக்கிற கூட்டம் விஷமி கூட்டங்கள் என்பதை நான் நாளடைவில் தெரிந்து கொண்டேன். சீமான் எப்போதுமே என்ன செய்வார்னா, அப்படியே தோள் மேலே கை போட்டு இளவலேன்னு சொல்லி ஒரு சிரிப்பு சிரிச்சானா வென வைக்க போகிறான்னு அர்த்தம். உண்மையாக சொல்கிறேன். ஏன்னா கடந்த காலங்களில் என்னுடைய குழந்தை பிறப்பிற்கு கூட என்னவென்று கேட்காத ஒரு மனித பிண்டம். தலைவன் தேசிய தலைவனை வழிநடத்தி செல்லுகிற இடத்தில் தேசிய தலைவனை நாங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்கிற இடத்தில் இருந்த சீமான், அதற்கு முறை ஒரு ஈழத்தமிழரை அவர் பார்த்ததுண்டா? ஈழத்தமிழருக்கு ஏதாவது உதவிகள் செய்ததுண்டா? இல்லை ஈழத்தமிழர் தேசத்திற்காக ஏதாவது தியாகத்தை செய்தவரா? யுத்தம் படுபயங்கரமாக நடந்து கொண்டிருக்கிற போது குற்றியரும் குலையுருமாக ஓடி வந்த போராளிகள் எத்தனையோ பேர் தமிழ்நாட்டிற்கு. நான் அப்பொழுது சென்னை எம்ஜிஆர் நகரில் இருக்கிற போது மாபெரும் மகத்தான போராளிகள் எல்லாம் என்னிடத்திலே வந்தார்கள். மருந்து மாத்திரை தான் இப்பொழுது தேவை, ஆயுதம் அந்த தளத்திற்கு இப்பொழுது தேவைப்படாது என்று சொன்னபோது இங்கிருந்து லட்சக்கணக்கான மருந்து மாத்திரைகளை அனுப்பிய பெருமை எனக்கு உண்டு. சீமான் அந்த வேலையை செய்தாரா? ஆனால் தேசிய தலைவனை நம்பி உங்களிடத்திலே நாங்கள் வந்தோம். ஆனால் துரோகங்கள், எண்ணற்ற துரோகங்கள், சொல்ல முடியாத துரோகங்கள் எல்லாமே வந்து காசு. அந்த என்கிட்ட சொல்லுவார், இளவலை என்னென்ன ரெண்டு துண்டு விரிப்போம், ஒன்று திராவிட துண்டு, ஒன்று தமிழ் தேசிய துண்டு. எந்த துண்டில் அதிகமாக காசு உழுதோ அந்த துண்டை தூக்கி தோளில் போட்டுட்டு போகணும்னு சொன்னவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் பொதுக்கூட்டம் நடக்கிற போது கூடவே பயணிக்கிறவன். அப்போ கருத்து பரிமாற்றங்களை பேசிக்கொண்டே வருவோம், ரெண்டு பேருமே பேசிக்கொண்டே வருவோம். திருத்துறைப்பூண்டி பொதுக்கூட்டம் சாகுல் ஹமீது தலைமையிலே நடைபெற்ற பொதுக்கூட்டத்திற்கு நாங்கள் போயிட்டு திரும்பி வருகிற போது மரக்காணத்திற்கு பக்கத்தில் கார் வந்து கொண்டிருக்கிறது. பேச்சு கொடுத்து கொண்டே வர வேண்டும், ஏனென்றால் ஓட்டுநர் உறங்கி விடுவார் என்பதற்காக, அவரை தூங்காமல் இருப்பதற்காக அரசியலை பேசிக்கொண்டே வருவோம். அப்போது ஒரு இடத்துல வருகிற போது நான் சொன்னேன், வன்னியர் தெருன்னு ஒரு இடத்துல இருந்தது. நான் சொன்னேன், இந்த மாதிரி சாதி பெயர்களை கொண்ட தெருக்களோ சாதி பெயர்களை கொண்ட ஊர்களையோ நாம் ஆட்சிக்கு வந்தால் முற்றிலுமாக அதை களைய வேண்டும், இது தமிழர் தாயகமாக இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது சீமான் சொன்னார், இது ஏன் இளவலை உங்களுக்கு தேவையில்லாத வேலை. இப்படித்தான் அவருடைய அரசியல் தொடங்கியது. ஆனால் பக்கா ஜாதி வெறி, தன்னை சுற்றி இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே ஜாதி வெறி பிடித்தவர்கள் இன்றைக்கும் இருக்காங்க, அயோக்கியர்கள். அண்ணன் சுபாமுத்துக்குமார் உருவாக்கிய பேர் இயக்கம் என்னென்னா, ஒரு சம்பவத்தை உங்களுக்கு சொல்லிடுறேன். அவர் இன்றைக்கு இல்லை உயிரோடு, வெட்டி கொலை செய்யப்பட்டார் புதுக்கோட்டை வீதிகளில். அண்ணன் சொல்லுவாங்க, முத்துக்குமாரனை என்னிடத்துல சொன்னார், தம்பி அதிமுகவோடு கூட்டணி இல்லை, ஆனால் அதிமுகவை ஆதரித்து பேசுவதற்காக நாம் தமிழர் கட்சியை அண்ணன் நடராஜன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறோம். யார்கிட்ட? சசிகலாவுடைய கணவர்கிட்ட. சரிங்க அண்ணன், அவங்க வந்து மொத்தம் 20 கோடி ரூபா நம்ம கட்சிக்கு தர்றாங்க, அந்த நிதியை வச்சு நம்ம கட்சியை வளர்த்துடணும் தம்பி. சரிண்ணே, 12 கோடியை வட மாவட்டங்களுக்கும் 8 கோடியை தென் மாவட்டங்களுக்கும் பிரிக்கிறோம். அதான் 8 கோடி நம்மளுக்கு வரும், நம்ம தென் மாவட்டத்தை தக்க வச்சு அரசியல் பயணம் செய்யணும்னு சொல்லி அவர் சொன்னது 9ஆம் தேதி. 11ஆம் தேதி புதுக்கோட்டை வீதியில் முத்துக்குமார் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். இந்த கொலையை செய்தவர்கள் யார்? குற்றவாளிகள் பட்டியலில் ஒரு 4 பேர் சேர்க்கப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்போ முத்துக்குமாரை கொலை செய்தவர்கள் யார்? வழக்கறிஞர் புகழேந்தி சொல்லுவார் அடிக்கடி, முத்துக்குமாரை கொலை செய்ததே சீமான் வகையராக்கள் தான், சீமானும் சேர்ந்துதான் என்று சொல்லுவார். அவ்வளவு பெரிய ஒரு மகத்தான மாவீரரை, தேசிய தலைவருக்கு பாதுகாப்பு அரணாக இருந்த ஒரு மாவீரரை, வீரப்பனார் காட்டில் வீரப்பனாருடன் கிட்டத்தட்ட ஒரு பாதுகாப்பு பாசறையை உருவாக்கிய முத்துக்குமாரை 2011களில் புதுக்கோட்டை மண்ணில் வெட்டி வீழ்த்திய பெருமை இந்த சீமானுக்கு உண்டு.
எல்லாம் இலவசங்க. அவர் வீட்டில் சமைக்கிற பொருள்லேருந்து வளர்க்குற என்னென்னா குட்டைக்கோழி, நாட்டுக்கோழி, என்ன கட்டுச்சேவல் கோழி, எல்லா கோழியும் வளர்ப்பானுங்க. ஆனால் இதுக்கு பொருள் எங்கேருந்து வரும் தெரியுமா? புதுக்கோட்டையிலேருந்து வரும். தீனி இலவசமாக. சாப்பாடு வந்து 3 வேளை வடித்து கொட்டணுமே. ஒரு 10 பேர் எப்போதும் சாப்பிட்டுட்டு இருப்பான். நான் தான் சமைப்பேன். இந்த 10 பேருக்கு ஒரு நாளைக்கு சமைக்கணும்னா அந்த சாமான்கள்லாம் எங்கேருந்து வரும் தெரியுமில்ல? காஞ்சிபுரத்துலேருந்து அந்த மாவட்ட செயலாளர் அனுப்புவான். எல்லாம் இலவசம். ஆனால் பெருமை பீத்திக்கிறது. செங்கொடின்னு ஒரு பொண்ணு பேரறிவாளன் விடுதலைக்காக தன்னையே தியாகம் செய்து தீக்கிரையாக்கி செய்து செத்து போனவன். அந்த தங்கையினுடைய மரணத்துக்கு எனக்கு தெரியவே தெரியாது. நான் வீட்டுக்குள்ளே இருந்தேன். பரபரன்னு வீடே பரபரன்னு இருந்துச்சு. என்னடா எல்லாம் பறக்கிறாங்களே, என்ன விஷயம்னு உடனே பார்த்தா மாட்டுக்கறி வருது, ஆட்டுக்கறி வருது, தலைக்கறி வருது, மீன் வருது, ரொட்டு ரொசுக்கு எல்லாம் வந்துருக்கு. இதெல்லாம் சமைச்சு வச்சுருங்க, இந்த வந்துடுறோம் அப்படின்னு. எனக்கு விஷயமே தெரியாது. சரி எப்போதும் இயல்பாக பார்த்தா அவனுங்க எங்கே போனானுங்கன்னா, செங்கொடியை அவள் தன்னை தீக்கிரையாக்கி கொண்டு செத்து போனவள். அவளுடைய பிரேதத்துக்கு போய் மலர் வளையம் வச்சுக்கிட்டு வந்து மாட்டுக்கறி தின்ன பயிலுகவனுங்க. நம்ம வீட்டில் ஒருத்தன் சாத்துட்டா, நம்ம வீட்டில் ஒரு இலவு விழுந்துட்டா நம்ம சாப்பிடுவோமா அப்படிலாம்? இவங்க பேசுகிற தமிழ் தேசியம் எவ்வளவு போலியானது என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்த சீமான். சீமான் ஆரம்பத்திலேயே கருவறுக்கப்பட வேண்டிய ஒரு மனிதராக இருந்தார். நாங்கள் விட்டு விட்டோம் என்பதை வருத்தப்படுகிறோம்.
15 வருடங்கள் கழித்து இப்போ டைரக்டரும் கிராஃபிக் டிசைனருமானவர் வந்து ஒரு புகைப்படம் வந்துட்டு நான் தான் வந்துட்டு சீமானும் தேசிய தலைவரும் இணைந்திருக்கிற மாதிரி எடிட் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதுக்கு சீமான் வந்து எந்த குரலும் கொடுக்கல, அப்போசிஷனும் சொல்லல, இது வந்து பொய் அவங்க சொல்றது அப்படின்ட்டு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
நான் 6 ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னேன், இந்த போட்டோ வந்து போர்ஜரி போட்டான்னு சொன்னேன். அன்னைக்கு யாரும் நம்பலை. நாம் தமிழர் கட்சி தம்பிகள்லாம் என்னை வசைமொழி பாடினார்கள், என்னை செருப்பால் அடிப்பேன் என்றார்கள். இப்பொழுது இந்த என்னை செருப்பால் அடிப்பேன் என்று சொன்னவர்களை நான் எதை கொண்டு அடிப்பது? இன்றைக்கு வரைகளை வரைந்து வெளியிலே வந்திருக்கிறது. ஏன்டா டேய் அயோக்கிய நாயி, தேசிய தலைவனை நீங்கள் தரைக்குறைவாக என்ன உனக்கு தகுதி? நான் சொன்னேன், மொத்தமே 6.23 நிமிடங்கள் தான் சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பு வந்து குறுகிய கால சந்திப்பு. அந்த சந்திப்பில் பேச வேண்டிய தேசிய தலைவர் என்ன பேசியிருந்தார் என்றால், திரைப்படத்தை மட்டும்தான் சீமானிடத்தில் பேசினார். இது நான் சொல்லலை, அங்கே இருந்த போராளிகள் எங்களிடத்திலே பதிவு செய்தார்கள். சீமான் என்ன கதைத்தார் என்பதை தெளிவாக சொன்னார்கள். நான் 6 ஆண்டுகளுக்கு முன்பே இதை சொன்னேன். 6.23 நிமிடங்கள், மொத்தம் 2 நிமிடம் தான் சந்திப்பை ஒதுக்குனது. அன்றைக்கு பிரிகேடியர் மிகப்பெரிய இன்றைக்கும் தலைவருக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கிற உளவு பிரிவு தலைவர் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், காவல்துறை விடுதலை புலிகளுடைய காவல்துறை படை பயிற்சி முடித்ததற்கு பிறகு அவர்களுக்கெல்லாம் கேடயம் வழங்கி அவர்களை பணிக்கு அனுப்புகிற விழா. அந்த விழாவிற்கு தேசிய தலைவர் வருகிற போது இடையில வந்து சீமான் ஒரு இடத்துல தங்க வைக்கப்பட்டிருக்கிறார். அப்பொழுது வந்து பிரிகேடியர்ஸ் எல்லாம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு டைரக்டர் வந்திருக்கிறாரு, வந்து ஒரு 13-14 நாள் ஆச்சு, உங்களை சந்திக்கணும்னு ஆசைப்படுறாரு, ஆகையால் வந்து நீங்கள் அவரை சந்திச்சிருங்கன்னு சொல்லும்போது 2 நிமிடம் போதுமான்னு கேட்குறாரு. போதும், பார்த்துட்டு உடனே போயிடலாம். வந்த இடத்துல இவருடைய தமிழ் உச்சரிப்பு, தமிழ் பேச்சு தலைவனுக்கு பிடித்ததால் 2 நிமிட சந்திப்பு 6.23 நிமிட சந்திப்பாக கொஞ்சம் கூடுகிறது. முடிச்சுட்டு அவங்க வந்து அந்த காவல் பணிக்கு அனுப்புகிற அந்த பாராட்டு விழாவிற்கு தேசிய தலைவர் கடந்து போகிறார். அப்போ அங்கே வந்து உளவு பிரிவு தலைவர் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அண்ணா நேரம் ஆயிடுச்சு கிளம்பிடலான்னு சொல்லும்போது சீமான் உளவு பிரிவு தலைவர் மீது வருத்தப்படுகிறார். ஏன் வருத்தப்படணும்? அந்த வருத்தம் தான் சீமான் அவர்கள் இங்கே குடிச்சுக்கிட்டு வந்து உளவு பிரிவு தலைவரையே வந்து வசைமொழி பாடியதும், சில மேடைகளில் என்னை பற்றி அவதூறாக பேசியதும். என்ன சொல்கிறாரு? நான் என் வீட்டுக்குள்ளே ஒருத்தனை வச்சுருந்தேன், அவன் வந்து உளவு பிரிவு தலைவர் பொட்டு அம்மன் அனுப்பிய ஆளுன்னு எனக்கு தெரியாமல் போச்சு, அவன் எல்லாமே என் வீட்டுக்குள்ளேருந்து செய்தி எடுத்து வந்து புலிகளுக்கு சொன்னவன். ஏன்டா பைத்தியக்காரா, சரி பொட்டு அம்மன் அனுப்புனா உனக்கு ஏன் குத்துது, உளவு பிரிவு அனுப்புதுன்னு சொன்னால் உனக்கு ஏன் அப்போ என்னை யார் என்று நீ கண்டுகொள்ளாமல், என்னை யார் என்று நீ அறியாமல் நீ ஒரு தலைவனா மேடைகளில் போய் வாய்களியே பேசுகிறீங்க என்னை பற்றி தாறுமாறாக. அப்போ இவர்கள் என்ன நோக்கம்? இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், எதிர்காலத்தில் தேசிய தலைவன் பிரபாகரன் என்கிறவர் முட்டாள்னு சொல்ல போகிறான். அவன் தேசிய தலைவனை வந்து கேவலமானவன் சொல்ல போகிறான். தேசிய தலைவனை வந்து இன்னும் என்னென்ன வார்த்தைகள் இருக்கோ எல்லா வார்த்தையும் போட்டு திட்ட போகிறான். அப்போ இவனை கருகருக்கணுமா இல்லையா? இதை செய்யாமல் நாம் கடந்து போனால் நாம் இந்த தமிழ் தேசிய தளத்திற்கு மிகப்பெரிய துரோகத்தை செய்தவர்களாக மாறிப்போவோம். ஆகையால் இப்போவே கிள்ளி எறியணும்னு நான் சொல்கிறேன். அவ்வளவும் பொய், பேசுவது அனைத்தும் பொய். ஆமக்கறி சமைச்சாங்க களத்தில் வந்து என்ன, கறிகள் சமைப்பது இயல்பானது. களத்துக்கு போயிட்டு வருகிற போது காடுகளில் ஊறி திரிகிற ஆமைகளை எடுப்பது வழக்கம், மீன் பிடிப்பது வழக்கம், ஏன் மாடு உரித்து சாப்பிடுவது வழக்கம். ஆனால் அதை எப்படி கொச்சைப்படுத்தினார் என்றால், எனக்கு வந்து ஆமக்கறி சமைச்சு போட்டாரே, சமைச்சு போகிற அளவுக்கா களத்தில் இங்கே நின்னாங்க? எந்த நேரத்திலும் மரணத்தை தொடுகிற யுத்த களத்தில் நின்ற மாபெரும் மகத்தான போராளிகள் சாப்பிடுவதற்கு கூட நேரம் இல்லாமல் துப்பாக்கிகளை கையில் எடுத்துக்கொண்டு எதிரணி வீரர்களை பழிதிருப்பதற்காக களமாடியவர்கள். ஏதோ கிடச்சதாங்க சமைச்சு சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கிற நேரத்தில் உனக்கு கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க, அதை தின்னுவிட்டு அதுங்க அந்த நான் என்ன சொல்கிறேன்னா 15 நாள் 20 நாள் தங்கியிருந்தீங்க, அந்த காலகட்டங்களில் நீங்கள் சாப்பிட்ருக்கலாம். ஆனால் தேசிய தலைவன் தான் சமைத்து கொடுத்தார் என்று அப்பட்டமான ஒரு பொய்யை சொல்லி தமிழ்நாட்டில் நீங்கள் அரசியல் செய்வதற்கு தேசிய தலைவரை அவமதித்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. இன்றைக்கு வந்து திரைப்பட இயக்குனர், வெங்காயம் திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவர்கள் இன்றைக்கு இந்த புகைப்படம் வந்து நாங்கள் ஒட்டினதான் இன்றைக்கி அப்பட்டமாக, நான் இதைத்தானே 6 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னேன், இன்றைக்கி வெளிச்சத்துக்கு வந்துருச்சுல. எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இனிமேல் தமிழ்நாட்டில் நீங்கள் நடமாடுவீர்கள்? இப்போ நீங்கள் எடுத்த புகைப்படமே போலியானதென்றால் நீங்கள் பேசிய இவ்வளவு கதைகளும் எவ்வளவு போலித்தனமானவை என்பதை மக்கள் விரைவில் நன்கு அறிந்து கொள்வார்கள். சீமான் முகம் ஒவ்வொரு நாளும் கிழிந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு சாட்சி இன்றைக்கு அந்த பட இயக்குனர் அவர்கள் வெளியிலே வந்து அந்த மார்பிங் செய்யப்பட்ட இந்த புகைப்படத்தை நாங்கள் தான் செய்தோம் என்பதை அதிலே வந்து அவர் தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, நான் வந்து தமிழன் தொலைக்காட்சியில் நான் வேலை செய்யும்போது என்கிட்ட வந்து அதை கொடுத்தாங்க, நாங்கள் தான் அதை செஞ்சோம். அதற்கு பிறகு வந்து நான் மக்கள் தொலைக்காட்சிக்கு மாறுறேன். அப்போ வந்து இந்த போட்டா வந்து செங்குட்டுவன் என்பவர் தான் அதை வந்து ஒட்டுறாரு. அதில் ஒட்டுகிற போது கூட என்ன நடந்துச்சுன்னு சொன்னால், சீமானுக்கு நாங்கள் பின்பக்கமாக நிழல் கொடுத்துருப்போம், ஆனால் தேசிய தலைவருக்கு நாங்கள் நிழலே கொடுத்துருக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த தெளிவான அந்த சிந்தனையோடு இன்றைக்கு உண்மையை உலகத்திற்கு உணர்த்தி இருக்கிறார் அந்த இயக்குனர். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இன்னும் அவருடைய பிம்பங்களை உடைக்க வேண்டுமென்றால் இது போன்ற இயக்குநர்கள் இந்த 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 போலித்தனமான வாதிகளுடைய பிம்பங்களை தமிழ்நாட்டு வீதிகளில் உடைத்தெறிய வேண்டிய கட்டாய சூழல் வந்திருக்கிறது. இன்றைக்கு அவருடைய புகைப்படமும் உடைந்து போயிருக்கிறது. ஆகையால் இவர்கள் போலிகள் என்பதை இப்பொழுது நம் மக்கள் உணரத் தொடங்கிவிட்டார்கள். இவ்வளவு நாட்களாக இவர்கள் புலிகள் என்று நம்பியிருந்தோம், ஆனால் போலிகளாக மாறிப்போன விஷயம் நாம் நீண்ட நாட்களுக்கு முன்பே நான் பலமுறை எச்சரித்தேன். சீமான் ஒரு சாதியவாதி, சீமான் ஒரு சுயநலவாதி, சீமான் ஒரு தற்குறி, சீமான் பணத்திற்காக வேலை செய்யக்கூடியவன், சீமான் தற்குறியானாலும் தலைவர்களை இழிவுபடுத்தக்கூடியவன், இவன் எடுத்திருக்கிற போட்டா போலியானது, இவன் பேசுகிற பேச்சுக்கள் போலியானது என்று நான் பகிரங்கப்படுத்தியிருக்கிறேன். இப்பொழுதும் பகிரங்கப்படுத்துகிறேன். போலித்தனமானவர்களை தமிழ்நாட்டை விட்டே அப்புறப்படுத்த வேண்டிய இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இனியும் வந்து மக்கள் வந்துட்டு தேசிய தலைவர் மேல வந்து மதிப்பு கொள்வாங்களா? இதோட பாதிப்பு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
தேசிய தலைவருடைய மதிப்பை எவராலும் குறைத்து விட முடியாது. தேசிய தலைவருடைய களமும் போராட்டமும் அவருடைய அரசியல் ஆளுமையும் அவருடைய பண்பும் பாசமும் அந்த மக்களுக்கானது. எந்த காலத்திலும் இதெல்லாம் சில்லறை நாய்கள் இவங்கெல்லாம் வந்து நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறல்ல, தேசிய தலைவருடைய படத்தை போட்டு இவர்கள் இங்கே தமிழ்நாட்டு வீதிகளில் அரசியல் செய்வதற்கு வேறு வழி இல்லை. நான் கேட்குறேன், கலியப்பெருமாள் படத்தை போடுவான் அவன்? தோழர் தமிழரசன் படத்தை போட்டு இங்கே அரசியல் பண்ணிப்பார் தமிழ்நாட்டில். சரி, தேசிய தலைவன் வந்து தமிழ்நாட்டுக்கான தலைவரா, தமிழீழத்திற்கான தேசிய தலைவர்? நீங்கள் அவருடைய கொள்கைகள் சித்தாந்தங்களை இங்கே எடுத்துக்கலாமே ஒழிய அவருடைய அணுகுமுறைகளை இங்கே எடுக்க முடியாது. ஏனென்றால் அங்கே ஆயுத புரட்சி நடத்தியது, இங்கே அறிவாயுத புரட்சி தான் நடத்த முடியும். இவர்கள் எல்லாவற்றையும் தேசிய தலைவருடைய படத்தை மையமாக வைத்து சம்பாதிப்பதிலே குறிக்கோளாக இருந்த இந்த கூட்டத்தை விரைவில் ஒழித்து கட்ட வேண்டும். ஆகையால் தேசிய தலைவருடைய மதிப்பையோ, தேசிய தலைவரின் மரியாதையையோ, தேசிய தலைவரின் சிந்தனைகளையோ, அவருடைய கனவுகளையோ யாராலும் இந்த மண்ணில் சிதைத்து விட முடியாது.
பெரியாரை குறித்து வந்துட்டு சீமான் விமர்சனம் செய்திருக்காரு. இது எந்த வகையில அவருக்கு சாதகமா இருக்கிறதுக்காக அவர் பேசியிருக்காரு?
நான் ஆரம்பத்தில் சொன்னேன், ரெண்டு துண்டை ரோட்டில் விரிப்போம், திராவிட துண்டுன்னு ஒன்று, தமிழ் தேசிய துண்டுன்னு ஒன்று. எந்த துண்டில் அதிகமாக காசு விழுதோ அந்த துண்டை தூக்கி தோளில் போட்டுட்டு போவோம் அப்படின்னு சொன்ன மனுஷன் தான் சீமான். நான் கேட்குறேன், ஆரம்ப நிலைகளில் பெரியாரின் பேரன் பெரியாரின் பேரன் தமிழ்நாட்டு வீதிகளை திராவிட இயக்க கூட்டங்களில் பேசிய இந்த சீமான் இன்றைக்கு பெரியாரை வசைபாடுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? நான் முதவே சொன்னேன், பெரியாரை பற்றி இவர்கள் இன்றைக்கு தரைக்குறைவாக பேசக்கூடியவர்கள் நாளைக்கு பாரதிதாசனையும் பேசுவார்கள். ஏனென்றால் இவருடைய சித்தாந்தமே தவறாக இருக்கிறது. தமிழ் தேசியம்னா என்ன? அதற்கு விளக்கம் சொல்லுவார் சீமான்.
நான் கேட்குறேன், திராவிடம் என்பதற்கு என்ன கூற்று? நாங்கள் சொல்கிறோம், திராவிடம் என்பது ஆரிய பார்ப்பனர்களை நேருக்கு நேராக எதிர்ப்பதற்கு ஒரு அமைப்பு தேவைப்படுகிறது. ஆக பார்ப்பனர்களை நேர் எதிரான சொல் திராவிடம் என்பதை அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் உருவாக்கியது. அப்போ இவர் அயோத்திதாச பண்டிதரை இல்லை எதிர்க்கணும், ஏன் பெரியார் எதிர்க்கிறாரு? அரசியல் செய்ய வேண்டும் தமிழ்நாட்டு வீதிகளில். இது ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தத்தை இன்றைக்கு வந்து சீமான் கையில் எடுத்திருக்கிறார். ஆர்எஸ்எஸ் உடைய கைக்கூலியாக சீமான் வேலையை தொடங்கி விட்டிருக்கிறார். அதனால் குருமூர்த்தி வந்து இன்றைக்கி அவர் வாயிலிருந்து ஒப்புதல் வாக்குமூலத்தை சீமான் எங்களுக்காகத்தான் பணி செய்கிறார் என்று சொல்லுகிற அளவிற்கு தமிழ்நாடு மாறிப்போயிருக்கிறது. நாம் தமிழர் தம்பிகள் மாறிப்போயிருக்கிறார்கள் என்றால் இதை விட வேறு என்ன கேவலமாக இருக்கும்? பெரியார் என்பது இந்த தேசத்தினுடைய முதல் விதை. பெரியார் இந்த மண்ணை பக்குவப்படுத்தியிருக்கிறார், இந்த மண்ணை சீர் செய்திருக்கிறார். தமிழ்நாடு தமிழருக்கே என்கிற முழக்கத்தை தமிழ்நாட்டு வீதிகளில் கொண்டு போய் சேர்த்தவர் பெரியார். ஆகையால் பெரியாரை இழிவுபடுத்தி எவனும் தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியாது. பெரியாரை தொட்டவன் இழிவாக தொட்டவன் எல்லாம் காணாமல் சிதறடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு சீமானும் காணடிக்கப்படுவார் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் வந்து கொண்டிருக்கிறது. பாருங்கள், பொறுத்திருங்கள். சீமான் என்பவர் இன்னும் 5 ஆண்டுகளில் யார் என்று தேடுகிற அளவிற்கு ஒரு இடத்தை அவர் பிடிப்பார். அவருக்கு வாழ்த்துக்கள். பெரியாரை இன்னும் திட்டுங்கள், நீங்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போவீர்கள் என்பதற்கு சான்று இப்பொழுது பிரபாகரனுடன் தேசிய தலைவருடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் போலியானது என்பதற்கு இன்றைக்கு வந்திருக்கிறது செய்தி. ஆகையால் தமிழ்நாட்டு வீதிகளில் பெரியாரை தவிர்த்து எந்த ஒரு அரசியல் இயக்கமும் நடைபெறாது.
ஸோ இப்போ தேசிய தலைவர் கூட இந்த புகைப்படம் எடுத்தது வந்துட்டு அவர் வந்து எதிர்க்கவும் இல்லை, இல்லை இது வந்து பொய், மார்க் பண்ணது பொய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த புகைப்படம் வந்து அவர் வாக்கு சேகரிப்புக்காக இந்த புகைப்படம் பயன்படுத்திக்கிட்டாரா?
இனிமேல் பேச முடியாதுல்ல தமிழ்நாட்டு வீதிகளில். நான் புகைப்படம் எடுத்தேன் புகைப்படம் எடுத்தேன்னு சொன்னேன். நான் என்ன கேட்குறேன்னா, மரியாதைக்குரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் 26 நாட்கள் தமிழீழ தாயகத்தில் இந்திய அமைதிப்படை என்கிற அலங்கோலப்படை தமிழீழ தாயகத்தில் போய் பெண்களையும் தமிழச்சிகளையும் கதற கதற கற்பழித்து சொல்ல முடியாத இடத்தில் கத்தியை வைத்து கிழித்த சம்பவங்களுக்கு இடையில் சந்தித்த மனிதன் வைகோ அவர்கள், பிரபா தேசிய தலைவரை. ஆனால் இன்றைக்கு அதுக்கான புகைப்படங்கள், ஆதாரங்கள், வீடியோக்கள் அனைத்தும் வெளிவந்திருக்கிறது. அதேபோல் தமிழ் கூடல் மாநாடிற்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமாவளவன் 25 நாட்கள் தங்கியிருந்தார். அதுவும் இன்றைக்கு புகைப்படங்களாக வீடியோக்களாக இருக்கிறது. அண்ணன் கொளத்தூர் மணி அவர்கள் தமிழீழ தாயகத்திற்கு போய் தலைவன் கரம் பிடித்து தமிழீழ வீதிகளில் தடம் பதித்தார். அது இன்றும் புகைப்படமாகவும் வீடியோக்களாகவும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. கோவை ராமகிருஷ்ணன், ஆறுசாமி போன்றவர்களெல்லாம் தமிழீழ தாயகத்தில் போய் கால் பதித்தார்கள். வீடியோக்கள் இருக்கிறது, புகைப்படங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு புகைப்படத்தை காட்டிக்கொண்டு தமிழ்நாட்டு வீதிகளில் நான் தான் தேசிய தலைவருடைய அடுத்த வாரிசு என்று சொல்லுகிற அளவிற்கு பிரமாண்ட பொய்களை அவிழ்த்து விட்ட சீமான். இவ்வளவு பேர் வீடியோ ஆதாரங்களை வச்சுக்கிறாங்களே, அவங்க எப்படி பேசணும்? 2009ற்கு முன்னாடி தடா சட்டங்கள் பொடா சட்டங்கள் இந்த மண்ணிலே வைகோ, புதுக்கோட்டை பாவாணன், சுபவீ, எண்ணற்ற தோழர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். ஆக அவர்கள் செய்த பங்களிப்பு, தியாகம் எவ்வளோ பெரியது.
தேசிய தலைவரின் வீதிகளில் கொண்டு போய் சேர்த்தவர், தேசிய தலைவரை சேரிகளுக்குள் திணித்தவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன். அன்றைக்கெல்லாம் இந்த சீமான் எங்கே போனார்? நடிகைகளோடு கூத்தாடி கொண்டிருந்தார் என்பதுதான் வரலாறு. ஆகையால் இந்த போலி முகம் விரைவில் கிழியப்படும். தேசிய தலைவர் அவருடைய காலடி பதித்து கரம் பதித்த தலைவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அடுத்த தமிழீழ தாயக விடுதலைக்காக நாம் நிற்க வேண்டும் என்பதற்காக மௌனம் காக்கிறார்கள். பொங்கி எழும் புலிகள் தேசம் புதிய படையாய் தமிழீழம் மீட்கும்.